நான் ஒரு ஒரு பொருளையும் பார்க்கும்போது ஒரு ஒரு சொல்யூஷன் தெரியுது. எல்லாருக்குமே வந்து தீர்வு இருக்குன்றது இந்த கடைக்குள்ளே வந்தால் நிச்சயமாக இருக்குங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்குது. இங்கே போகும்போதே நீங்கள் வந்து மன நிம்மதியோடு போகலான்ட்டு நான் வந்து அடித்து சொல்வேன். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
இந்த வருஷமும் ஸ்பெஷலா இந்த போகி பவுச் வந்திருக்கு. 500 ரூபாய் தான் இந்த பவுச். நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா,
வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
இந்த போகிக்கு ரெடி பண்ணியிருக்கீங்க, என்னது அது? அழகாக இருக்குது.
போகி அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம்னா நிறைய விஷயங்களை எரிக்கிறோம்.
பாதம் தடையூன்ற வாழ்
விருட்சமாக இருக்க வேண்டிய நாள் வந்து நமக்கு வந்துருச்சு. 2026 நம்ம வேற லெவலில் இருக்க போறோன்றதுக்கு இது ஒன்று தாங்க சாட்சி.
வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
So இது வந்து பார்த்தீங்கன்னா பனை மரத்தினால பண்ணது. இது பனை மரத்துல பண்ணது. கந்திஷ்டியை போக்கக்கூடிய எந்திரங்கள், கந்திஷ்டியை போக்கக்கூடிய பொருட்களை தான் இதில் வச்சிருக்காங்க. இதுக்கு ஒரு மந்திரம் கொடுப்பாங்க. நம்ம வீட்டு ஆட்களை காலையில நிற்க வச்சு clockwise 9 times, anti clockwise 9 times சுத்திட்டு இதை எரிச்சா மட்டும் போதும்.
சுத்திட்டு
இதை மந்திர ஒரு கொடுத்து பந்தனம் பண்ணியிருக்காங்க. அதாவது கயிறை வச்சு கட்டியிருக்கிறது பந்தனம்னு பேரு. ஸோ இதுக்குள்ள அதுக்கான தன்மை இருக்கும்.
வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
அதுவும் ரொம்ப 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 லிமிட்டடா தான் வந்திருக்கு. வெறும் 30 பவுச் தாங்க வந்திருக்கு. ஒவ்வொரு வருஷமும் நீங்க அந்த பவுச்சை வாங்கி உங்களுக்கு இருக்கக்கூடிய திருஷ்டி தோஷங்கள் நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எரிப்பீங்க இல்லையா?
அது மட்டும் இல்லாமல் இங்கே எத்தனை எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கான ஒரு சொல்யூஷனை இந்த கடையிலேருந்து நீங்கள் வெளியே போகும்போது அப்பா மன நிம்மதியோடு நீங்கள் போகலாம்.
வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
இப்போ வந்து நிறைய பேருக்கு இங்கே வந்து இவ்வளோ தூரம் இருந்து நாங்கள் வாங்க முடியலன்னா ஆன்லைன்லேயே நீங்கள் நான் கனெக்ட் பண்ணிங்கன்னா
நமக்கு வெப்சைட் இருக்குமா? வெப்சைட் இருக்கு. www.srishtioli.com அப்படின்ற வெப்சைட் இருக்கு.
ம்
நம்மளோட ஷாப் நம்பருக்கு அவங்க காண்டாக்ட் பண்ணி என்னோட பிரச்சனை இதுதான் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த பிரச்சனைக்கான பொருட்களை போட்டோ எடுத்து அதோட ரேட்டோட அனுப்புவோம்.
ம்
பேமெண்ட் பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிட்டு அவங்க அட்ரஸை கொடுத்தாங்கன்னா கொரியர் பண்றோம்.
சூப்பர்
தீபம் உலகில் ஏற்றி உயிர்கள் காக்கும் SRISHTI OLI.
இது வந்து பாத்தீங்கன்னா மதங்களே கிடையாது. இஸ்லாத்துல இருக்கிறவர் கூட இப்ப சமீபத்துல வந்து ஃபேஸ் ரீடிங் பார்த்துட்டு அதுல நான் ஆல்ரெடி பொருள் வாங்கிட்டேன் சார், இன்னும் நான் நல்லா வரதுக்கு என்ன பொருள் இருக்குன்னு கேட்டு வாங்கிட்டு போறேன்.
Super super. அப்போ எல்லாத்துக்குமே நீங்கள் சொன்ன மாதிரி இது வந்து ஆன்மீக மெடிக்கல்ன்றது கரெக்டாக இருக்குது. ஏன்னா எல்லாத்துக்குமே தீர்வு இருக்குது.
லிமிட்டடா தான் இருக்கு, 30 பீஸ் தான் இருக்கு. இந்த பதிவை பார்க்கும் போதே வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே உடனே இந்த பவுச்சை புக் பண்ணிக்கோங்க.
இந்த வேல் அழகாக வெள்ளி வேல் ரெடி பண்ணியிருக்காங்க. இது 5000 ரூபாய்க்கு நீங்கள் பொருள் வாங்கினீங்கன்னா இந்த வெள்ளி வேல் வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. இது அவங்களே சொந்தமாக பூஜை பண்ணி கொடுக்குறாங்க. 10,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் பொருள் வாங்கினீங்கன்னா கோல்டு காயின், நீங்கள் பாருங்கள், இந்த கோல்டு காயினும் கொடுக்குறாங்க.
இன்னும் என்ன வெயிட் பண்ணுறீங்க? என்னென்னத்துக்கோ நம்ம வந்து செலவு பண்ணுறோங்க. ஒரு புடவை எடுக்க போனாலே இப்போல்லாம் அவ்வளோ விலை கொடுத்து நம்ம வாங்குறோம். ஆனால் நம்ம வீட்டுக்கு மன நிம்மதியும், நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும், நம்ம குழந்தை குட்டி, நம்ம கணவர், நம்ம தாய் தந்தை நோய் நொடி இல்லாமல் எல்லாரும் சுபிட்சமாக வாழணும்னா மறக்காமல் நீங்கள் சிருஷ்டி ஒளிக்கு வாங்க. மறைமலை நகரில் இருக்குது. இந்த மாதிரி நல்ல நல்ல பொருட்களை வாங்கிட்டு போய் வீட்டில் வைங்க, எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம். நமஸ்காரம். நான் இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த SRISHTI OLI, அதாவது மறைமலை நகரில் இருக்கிற ஒரு அழகான பிரம்மாண்டமான கடையை ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்தேங்க. இன்றைக்கி இந்த வழியாக போகும்போது எங்கள் கடை எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக வந்தேன். அது மிக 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 பிரம்மாண்டமாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே எத்தனை எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கான ஒரு சொல்யூஷனை இந்த கடையிலேருந்து நீங்கள் வெளியே போகும்போது அப்பா மன நிம்மதியோடு நீங்கள் போகலாம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன். இங்கே மிஸ்டர் பாலாஜி இருக்காங்க. அவங்க ஃபேஸ் ரீடிங் மட்டும் இல்லாமல் ஜாதக ரீதியாகவும் நமக்கு என்ன நடக்குது, இந்த நாளில் இந்த கிழமையில என்ன விளக்கெல்லாம் ஏற்றணும், அதற்கான தீர்வுகள் எல்லாமே சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கார். நம்ம பார்ப்போமா? நமஸ்காரம்.
வணக்கம் சாரம், ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாலாஜிமா. ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கும் போதே வந்து அப்பா அவ்வளோ சீக்கிரம் ஓடி போயிடுச்சு.
அந்த நாட்கள் வேகமா கடந்து போகுது. ஒவ்வொரு நாளுமே நம்ம இப்பதான் 2025 வந்த மாதிரி இருக்கு, 2026 வரப்போகுது.
ஆமாம், நான் வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பொருள்கள் தான் நம்ம அப்போ வச்சு இந்த கடையை திறந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக இருக்குது. நான் ஒரு ஒரு பொருளையும் பார்க்கும்போது ஒரு ஒரு சொல்யூஷன் தெரியுது. எல்லாருக்குமே வந்து தீர்வு இருக்குன்றது இந்த கடைக்குள்ளே வந்தால் நிச்சயமாக இருக்குங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்குது. இங்கே போகும்போதே நீங்கள் வந்து மன நிம்மதியோடு போகலான்ட்டு நான் வந்து அடித்து சொல்வேன். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது, கொட்டி கிடக்குது, எல்லாமே கொட்டி கிடக்குது. சுபிட்சமாக இருக்க வேண்டிய நாள் வந்து நமக்கு வந்துருச்சு. 2026 நம்ம வேற லெவலில் இருக்க போகிறோன்றதுக்கு இது ஒன்று தாங்க சாட்சி. இந்த போகிக்கு ரெடி பண்ணியிருக்கீங்க, என்னது அது? அழகாக இருக்குது.
போகி அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம்னா நிறைய விஷயங்களை எரிக்கிறோம்.
ஆ.
ஸோ போகி அப்படின்றது நம்மளோட கஷ்டங்களை போக்கக்கூடிய ஒரு நாள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பழையன கழிதல் புதியன புகுதல், இதை தான் வந்து போகி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம யூஸ் பண்ண ஆடைகள், அந்த ஆடைகளை எரிக்கணும். ஏன் எரிக்கணும் அப்படின்னோம்னா, நம்ம நல்ல காரியத்துக்கும் அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போயிருப்போம், ஒரு அசம்பாவிதத்துக்கும் அந்த ட்ரெஸ்ஸை போட்டிருப்போம். சில பேர் அதை பார்த்து ஏங்கியிருப்பாங்க, சில இது கிழிஞ்சிருக்கும், அதை தச்சு போட்டிருப்போம். அந்த நேரம் நமக்கு வாங்குறதுக்கு சூழ்நிலை இல்லைன்னு. ஸோ அந்த ட்ரெஸ்ஸை, பாய், தலைக்காணி இதெல்லாம் எரிக்கணும்.
ம்.
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா டயரு, பிளாஸ்டிக் இதெல்லாம் போட்டு எரிச்சு ஈகோ ஃப்ரெண்ட்லி இல்லாமல் இது பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பனை மரத்தினால பண்ணது. இது பனை மரத்தில் பண்ணது. கந்திஷ்டியை போக்கக்கூடிய எந்திரங்கள், கந்திஷ்டியை போக்கக்கூடிய பொருட்களை தான் இதில் வச்சிருக்காங்க. இதுக்கு ஒரு மந்திரம் கொடுப்பாங்க.
ம்.
நம்ம வீட்டு ஆட்களை காலையில நிற்க வச்சு clockwise 9 times, anti clockwise 9 times சுத்திட்டு இதை எரிச்சா மட்டும் போதும்.
சுத்திட்டு.
இதை மந்திர ஒரு கொடுத்து பந்தனம் பண்ணியிருக்காங்க. அதாவது கயிறை வச்சு கட்டியிருக்கிறது பந்தனம்னு பேரு. ஸோ இதுக்குள்ள அதுக்கான தன்மை இருக்கும். இது வந்து போகிக்கு எரிக்கலாம். இல்லை போகி அப்போ என்னால் எரிக்க முடியல, ஏன்னா அந்த நேரத்தில் எனக்கு கையில ரிசீவ் ஆகல, அதுக்கப்புறம் தான் ரிசீவ் ஆச்சுன்னு சொன்னோம்னா இதை வீட்டில் மாட்டி ஒரு இடத்துல வச்சிடலாம், இப்படி ஓரமா.
ம். ம்.
அடுத்த போகிக்கு எரிக்கலாம். ஸோ ஒரு வருஷத்துக்கு இதோட தன்மை இருக்கும் மினிமம்.
ஓகே ஓகே இருக்குது. இப்போ வந்து நிறைய பேருக்கு இங்கே வந்து இவ்வளோ தூரம் இருந்து நாங்கள் வாங்க முடியலன்னா ஆன்லைனில் நீங்கள் நான் கனெக்ட் பண்ணீங்கன்னா ஆ.
நமக்கு வெப்சைட் இருக்குமா? வெப்சைட் இருக்கு, www.srishtioli.com அப்படின்ற வெப்சைட் இருக்கு.
ம்.
நம்மளோட ஷாப் நம்பருக்கு அவங்க காண்டாக்ட் பண்ணி என்னோட பிரச்சனை இதுதான் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த பிரச்சனைக்கான பொருட்களை போட்டோ எடுத்து அதோட ரேட்டோட அனுப்புவோம்.
ம்.
பேமெண்ட் பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிட்டு அவங்க அட்ரஸை கொடுத்தாங்கன்னா கொரியர் பண்றோம்.
சூப்பர்.
ஸோ எல்லாத்துக்குமே இங்க வழி இருக்குமா.
ஆ.
நேர்ல வந்தா நிறைய பிரச்சனைக்கான தீர்வு பார்க்கலாம். ஆன்லைன்ல என்னால நடக்க முடியாது தம்பி, வர முடியாத ஆன்லைன்லயும் தீர்வு பார்க்கலாம். எதனாலனா நிறைய கஸ்டமர் எனக்கு ஆன்லைன்ல நிறைய வாங்கியிருப்பாங்க. நேர்ல வரும்போது சார் நான் தான் சார் அந்த கஸ்டமர், இப்ப நல்லா இருக்கேன் சார் அப்படின்னு சொல்ற கஸ்டமர்.
ஆ.
எனக்கு வந்து பாத்தீங்கன்னா மதங்களே கிடையாது. இஸ்லாத்துல இருக்கிறவர் கூட இப்ப சமீபத்துல வந்து ஃபேஸ் ரீடிங் பார்த்துட்டு அதுல நான் ஆல்ரெடி பொருள் வாங்கிட்டேன் சார், இப்ப இன்னும் நான் நல்லா வரதுக்கு என்ன பொருள் இருக்குன்னு கேட்டு வாங்கிட்டு போனேன்.
Super, super. அப்ப எல்லாத்துக்குமே நீங்க சொன்ன மாரி இது வந்து ஆன்மீக மெடிக்கல்ன்றது கரெக்ட்டா இருக்குது. ஏன்னா எல்லாத்துக்குமே தீர்வு இருக்குது. தீர்வு வந்து இருக்குது. நீங்க தயவு செஞ்சு நீங்க நல்லா இருக்கணும்னா, மறக்காம மறைமலை நகர்ல இருக்கிற சிருஷ்டி ஒளிக்கு வாங்க. பாலாஜி இருக்காரு. நீங்க எனக்கு தெரிஞ்சு நீங்க ஒரு முறையாவது வந்து நீங்க எல்லாம் பார்த்துட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் நீங்க ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். ஆன்லைனோட அட்ரஸ் வந்து கீழ போட்டுட்டே வருவாங்க. நீங்க பார்த்துட்டு வாங்க. Thank you.
அதுவும் ரொம்ப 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 லிமிட்டடா தான் வந்திருக்கு. வெறும் 30 பவுச் தாங்க வந்திருக்கு. ஒவ்வொரு வருஷமும் நீங்க அந்த பவுச்சை வாங்கி உங்களுக்கு இருக்கக்கூடிய திருஷ்டி தோஷங்கள் நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எரிப்பீங்க இல்லையா? இந்த வருஷமும் இந்த போகி பவுச் வந்திருக்கு. இது சுத்தமா ரொம்ப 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 சுத்தமான முறையில பூஜை பண்ணி மந்திர உரு கொடுத்து காப்பு கயிறு மாதிரி கட்டியிருக்காங்க நம்மளுடைய குரு காளி மாதாஜி அம்மா அவர்கள். அதே மாதிரி இதற்கு மந்திர உரு கொடுக்கும் பொழுது, இந்த மந்திர கயிறை கட்டும் பொழுது காளி மாதாஜி அம்மா அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய வாயில எச்சில் படக்கூடாது. அந்த மந்திரம் சொல்லும் பொழுது எதிர்க்க இருக்கிறவங்க மேல எச்சிலோ இல்ல அந்த மாதிரி மந்திரங்கள் சொல்லும் பொழுது தவறான விஷயங்களோ தன்னுடைய வாயிலிருந்து வெளியில வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தன்னோட வாயில துணியால கட்டு கட்டி ஒரு நாள் முழுவதும் விரதம் இருந்து கிட்டத்தட்ட 30 பவுச் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், 30 பவுச் வந்திருக்கு. இந்த வருஷம் நம்ம SRISHTI OLI ஸ்பெஷலா வருஷா வருஷம் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வருஷமும் ஸ்பெஷலா இந்த போகி பவுச் வந்திருக்கு. 500 ரூபாய் தான் இந்த பவுச். நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய திருஷ்டி தோஷம் நீங்கணும் அப்படின்னு மனமாற பிரார்த்தனை பண்ணி போகி அன்னைக்கு வர இருக்கின்ற தை மாதம் எனக்கு நல்ல மாதமா அமையணும், தை பிறந்தா வழி பிறக்கிற மாதிரி எனக்கு நல்ல வழி கிடைக்கணும், நான் நினைச்சதெல்லாம் எனக்கு நிறைவேறணும், என்ன மாதிரி விஷயங்கள் நான் என் மனசுல நினைக்கிறேனோ அந்த விஷயங்கள் எல்லாம் பாசிட்டிவா எனக்கு நடக்கணும் அப்படின்னு மனமாற பிரார்த்தனை பண்ணி உங்க தலைய 3 முறை வலதுபுறம் 3 முறை இடதுபுறம் 3 முறை சுத்தி போகி எரிக்கக்கூடிய அந்த தணல்ல இதை போட்டுருங்க. அது நல்லா பஸ்பமா எரிஞ்சிரும். அன்னியோட மார்கழி கடைசி நாள் அந்த போகியோட உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தவிடுபொடி ஆயிரும். வர இருக்கின்ற தை மாதம் ரொம்ப சிறப்பான மாதமா உங்க எல்லாருக்கும் அமையும். இதுதான் இந்த போகி பவுச்சோட ஸ்பெஷல். தீய எண்ணம் தீய சிந்தனைகள் எரிவதோடு மட்டும் இல்லாம நம்ம நமக்கு வந்து பிறர் வச்சிருக்கக்கூடிய கண் திருஷ்டி, ஓமல், பொறாமை, பொச்சரிப்பு, வஞ்சகத்தன்மை, நமக்கு என்னென்ன மாதிரி நெகட்டிவிட்டி நம்ம உடல்ல இருக்கோ அது முற்றிலும் நம்ம உடலை விட்டு நீங்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ரெகுலரா பார்க்கக்கூடியவங்க, வருஷா வருஷம் வாங்கக்கூடியவங்க இமீடியட்டா புக் பண்ணிக்கோங்க. இந்த ஆண்டும் உங்களுக்கு சிறப்பான ஆண்டா அமைவதற்கு இந்த போகி பவுச்சை வாங்கி யார் யார் உங்க குடும்பத்துல எத்தனை பேர் இருக்கீங்களோ எல்லாருமே வாங்கி அழகா இந்த திருஷ்டி தோஷங்கள்ல இருந்து நான் விடுபடணும், எந்த பிரச்சனையும் இல்லாம இந்த வருஷம் எனக்கு ரொம்ப சூப்பரான வருஷமா அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு போகியை எல்லாரும் சிறப்பா கொண்டாடுவோம். இந்த பவுச்சோட விலை 500 ரூபாய். இதுல திருஷ்டி நீங்குவதற்கான அத்தனை பொருளும் இருக்கு. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். லிமிட்டடா தான் இருக்கு, 30 பீஸ் தான் இருக்கு. இந்த பதிவை பார்க்கும் போதே வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே உடனே இந்த பவுச்சை புக் பண்ணிக்கோங்க.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.